Hallelujah. Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான வேளையிலும் ஒரு விலையேறப்பெற்ற சத்தியத்தை நாம் தியானிப்போம். இந்த சத்தியத்தை ஒரு சிறிய செய்தி தான். இதன் மூலமாக கர்த்தர் உங்களோடு இடைப்படுவார். 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17வது வசனம். மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு, காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படுறதையே பார்க்காத, காணப்படாததை நோக்கி இரு. ஆமாம், காணப்படுறதுனாக்கா மனுஷன் என்றைக்கு ஏதேன் தோட்டத்தில் பாவம் செஞ்சானோ அன்னிலேருந்து உலகம் ரொம்ப பொல்லாங்கனுக்குள்ளே இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் பொல்லாப்பு, எங்கே பார்த்தாலும் ஏழு, எங்கே பார்த்தாலும் மரம், எங்கே பார்த்தாலும் தரித்திரம், இதுதான் காணப்படுறது. இதை இல்லை, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம். அவ உபத்திரவம் அதி சீக்கிரத்தில் நீங்கன்னா நீ கண்ணை எடுத்துட்டு காணப்படாதவைகளை நோக்கி இருக்கணுமா. காணப்படாதது என்னன்னா தேவனுடைய ராஜ்யம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். சகல ஆசீர்வாதங்கள் காணப்படாத உலகத்தில் பாவ மன்னிப்பு, ரட்சிப்பு, நித்திய ஜீவன், தேவ நீதி, உயிர்த்தெழுதல், ஜீவனுக்கு அடுத்த காரியங்கள், அதையே நோக்கி இருக்கணுமா. தேவன் தனக்கு உலகத்துக்கு அதையே பேசணுமா. ஆமாம், இப்போ புரியுற மாதிரி சொல்கிறேன். உங்களுக்கு திருமணமாயிருந்தா மனைவி எப்பவுமே உங்க கூட இருக்கிறாங்கனாக்கா மனைவி சரியில்லை, ஆமாம், அவள் பண்ணுற சேட்டத்தில் தான் அவள் சரியில்லை, மனைவி சரியில்லை, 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 அவளை திட்டிக்கின்னு திட்டிக்கின்னு காணப்படுறதே பார்த்துருந்தாக்கா அது சீக்கிரத்தில் அவளுடைய உபத்திரம் நீங்கி போகாது, உபத்திரம் கூட்டிகிட்டே போகும். அப்போது காணப்படாதபடி எப்படி மனைவியை பார்க்கும்போதெல்லாம் கிறிஸ்துவுக்குள்ள அவளை, கிறிஸ்து தேவன் தனக்கு உலகத்துக்கு, தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு தேவன் என் மனைவி பேர் சொல்லி ஜீவ சொல்கிறோம், என் பிள்ளைங்க பேர் சொல்லி ஜீவ சொல்கிறோம், ஜீவரத்தம் தேவன் தனக்கு உலகத்துக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அங்கே அவங்க மேலே இருக்கிற அசுத்தாவி பிரச்சனை எல்லாம் நீங்கள் பசுத்தாவி இறங்கி அது சீக்கிரத்தில் நீங்கள் ஆகிடும். இது எப்படிங்க இதெல்லாம்? மனைவி பிரச்சனையை பார்க்காம இருக்க முடியுமா? பிரச்சனையை பார்க்கறதுனால பிரச்சனைக்கு முடிவு வராது, பரிகாரத்தை பார்க்க வேண்டும். இப்போ புரியுற மாதிரி சொல்கிறேன்.
லேகோன் பிசாசு பிச்சுன்னு இயேசு பார்க்குறாரு. பார்க்குற மாதிரி பார்த்தா 2000 பிசாசு பிச்சுங்குது, உடம்புல துணி இல்லை, 2000 அசுத்தாய் பிச்சுங்குது. நிர்வாணமான தன்னைத்தானே காழ பார்த்துக்கிறான். இயேசு அவனை பார்த்ததுமே காணப்படுகிற அந்த சூழ்நிலையே அவனை பார்த்ததுமே காணப்படாதது பாவ நிவர்த்தி, அவனுக்காக ஜீவ சரீரம் ஜீவரத்தம் அவன் பேரில் தேவனுக்கு தனக்கு உலகத்துக்குன்னே பார்க்குறார். பார்த்துட்டே இருக்கார். கொஞ்ச நேரம் தாங்க, அதி சீக்கிரத்தில் நீங்கள் லேசான உபத்திரம், அதி சீக்கிரத்தில் உள்ளகிற அசுத்தாய் 2000 அசுத்தாய் ஓடுதுங்க. அசுத்தாய் பசுத்தாய் பசுத்தாய் சொத்த புத்தி அஞ்சிட்டாங்க. அப்புறம் நிர்வாணமாக இருந்தவன் பிணங்கள் வஸ்திரம் வேறு தரிச்சிக்கினாங்க. இயேசு பாதத்தில் உட்கார்ந்து தக்க புல்ல போய் ஊழிக்காரன் ஆகிறாருங்க. அப்படியே இம்மிடியட்டாக அதி சீக்கிரத்தில் மாற்றம் உண்டாக்கிட்டார் பார் லேகோன் பிசாசு பிச்சவனை. அப்போது காணப்படுகிறதையே அவர் பார்க்கல. காணப்படுறது பார்த்தா அவன் பாவத்தில் தான் இருப்பான். ரோமர் 3:23 இப்படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று போனோம் தான். அதையே பார்த்து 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 அவனை திட்டி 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 நீ செய்து சரியில்லை சரியில்லைப்பா, கடிந்து கொள்ளு, புத்தி சொல்லி எச்சரி, ரொம்ப மோசம் வெளி. ஆனால் ஜீவ சர்ற ஜீவரத்தம் காணப்படாதது குத்தி அவனுக்கு. இயேசு காணப்படாத உலகம் பரலோக ராஜ்யம் தேவி நீதி உயிர்த்ததில் அவன் பேர் சொல்லி பிதா குமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறார். காணப்படாத காரியங்கள், பரலோக ராஜ்யத்தின் ஆசீர்வாதங்கள், தேவி நீதி உயிர்த்ததில் தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து முழு உலக ஜனங்கள் குத்துக்கிட்டே இருக்கிறாருங்க. அவர் அப்படி தான் பார்க்குறாரு ஒரு மனுஷனை. அப்போ அதை தான் இங்கே சொல்கிறார் பவுல் 2 கொரிந்தியர் 4, மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படுறதே பார்த்தீங்கன்னா பிரச்சனைக்கு பரிகாரம் உண்டாகாது. காணப்படாதது நோக்கி, அண்டர்லைன் the word, காணப்படாதது பார்க்கணும். அதான் தேவனுடைய காரியம். உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்குது. இயேசு அப்படி தான் பார்த்தார் எல்லாரையும். மத்தேயு மார்க்கு அவர் எங்கும் சுற்றி திரிந்து பிசாசின் வல்லமையில் அகப்படுகிற யாவரையும் குணமாக அதி சீக்கிரத்தில் இல்லைங்க. இப்போ ஒரு குருடனை செவடான குருடனுக்கு பார்வை கொடுக்குறாரு. கூட்டு கண்ணு கூட்டு கண்ணு கூட்டு கண்ணு கூட்டு கண்ணு கண்ணு கூட்டாயிடுச்சு கண்ணு கூட்டா இப்படியே பார்த்துங்கிறான் அவன். ஒரு மாற்றம் நடக்கலை. அது சீக்கிரத்தில் நீங்களே குட்டு பார்வை நீங்கவே இல்லை. நான் குருடன் ஆகிட்டேன், குருடன் ஆகிட்டு போய் பிச்சை ஏற்றுங்கிறான். ஏன் என்ன பண்ணுற, யார் செய்த பாவமோ, எங்கள் அப்பா செஞ்ச பாவமோ, இப்படியே பார்த்து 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 வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இல்லை. ஆனால் இயேசு அந்த கூட நேரத்தில் வரும்போது இயேசு அவனை எப்படி பார்த்தாரு? நல்ல மேய்ப்பன், ஜீவ கண்ணு, ஜீவ சொல்கிற ஜீவ ரத்தம், என் கண்ணு அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்தை கொடுக்குறேன் அப்படி பார்க்குறாரு. இயேசு பரிகாரமாக பார்க்குறாரு. என் கண்ணை அவன் பேர் சொல்லி பிதா ஆதாம் வந்து முழு உலகத்தை கொடுக்குறேன்னு இருப்பார். உடனே அவன் பார்வை அடைந்து பசுத்தாய் இருந்து கூட்டு கண்ணு திறந்துக்குது, செவிட்டு காது கேட்குது, குஷ்டம் வைக்கும் நல்லாவுது, செத்தவன் கூட உயிரோட செத்துட்டான் செத்துட்டான் செத்துட்டான், லாசரு செத்துட்டான் செத்துட்டான் தான் எல்லாரும் பார்த்துக்கிறாங்க. மாத்தாள் மாதிரி இயேசு எப்படி பார்த்தாரு? நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமா இருக்குது அவன் பேர் சொல்லி உயிர்த்து தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலக காணப்படாத அந்த உயிர்த்தெழுதல பேசுகிறாரு.
தேவனுக்கு உடனே சத்தம் உயிரோடு வரான். நந்திச்சா இல்லையாங்க? மேஜிக்காக கட்டுக்கதையா வேதத்தில் இருக்குது, உலகம் ஃபுல்லாக தெரியும் கிறிஸ்தவங்களுக்கு. ஆனால் காணப்படாததை நோக்கி பார்க்க மாட்டாங்க. பிரச்சனையே பார்த்துட்டு இருப்பாங்க. மனைவி பிள்ளைங்க, புள்ள சரியில்லை, மனைவி சரியில்லை, விசுவாசிங்க சரியில்லை, நாடு சரியில்லை, வீடு சரியில்லை, எதுவுமே சரியில்லைப்பா, சரிதான் இல்லை. சரியில்லாத உலகத்துக்கு ஜீவ சொல்கிற ஜீவரத்தம். நல்ல மேய்ப்ப ஜனங்களுக்காக ஜீவ சரீரம் ஜீவ தேவி நீதிட்டு உயிர்த்தேல கொடுக்கணும். தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு பேசிக்கிட்டே இருக்கணும். அதான் காணப்படாததை நோக்கின்னு இருக்குது. அதி சீக்கிரத்தில் நீங்கள் லேசான உபத்திரவம். இந்த உபத்திரவ பிசாசு அதி சீக்கிரத்தில் ஓடிடுறான். பசுத்தாய் தேவதூதர்களாம் வராங்க, உடனே அங்கே சூழ்நிலையே மாறுது. அப்போ இயேசு போல பார்க்க பழகு. நீ இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் போய் திருவிருந்தில் பங்குதா காணப்படுற மாதிரியே பார்க்காத பிரச்சனை எல்லாம் பாவம் செஞ்சிட்டாங்க. ரோமர் 3:23 தேவ மகிமையற்ற காரியம் தான் இருக்குது கண்ணால் பார்த்தா. அடுத்த வருஷம் இலவசமாக கிறிஸ்துவில் மீட்பை கொண்டு நீ நீதிமாக. ரோமர் 3:23 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்ற அதான் காணப்படுறது. எந்த ஊருக்கு போய், எந்த நாட்டுக்கு போ, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, அமெரிக்கா, எங்கே போ, பாவம் செய்து தேவ மகிமை பிரச்சனை சிக்கிங்கிறான். ரோமர் 3 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை. அடுத்து இலவசமாய் அவருடைய கிறிஸ்து இயேசுல மீட்பை கொண்டு அவனை நீதிமானாக்கி அவனை உபத்திரத்திலிருந்து சாபத்திலிருந்து பாவத்தை மருத்துவ விடுதலை ஆகலாம். அப்போ இயேசு கிறிஸ்து இயேசு காணப்படாத அந்த தேவி நீதிட்டு உயிர்த்தவங்களோடு தான் ஒரு மனுஷனை பார்க்குறாரு. அப்போ இயேசு ஏற்றுக்கொண்டு ஞானத்தை திருவிருந்த பங்கெடுத்தா நீ அப்படி தான் பார்க்கணும். ஜீவ சர்வ ஜீவரத்தம் தேவனுக்கு தனக்கு ஆதாம் வந்து எந்த மனுஷனை பார்த்தாலும் உடனே அதி சீக்கிரத்தில் நீங்கள் லேசான உபத்திரவம். அதில் நல்லா மெச்சூர்ட் ஆகிட்டேனாக்கா நீங்கள் பிசாசு போய்த்தானோ, அசுத்தாய் போய் பசுத்தாய் வந்து தானே ஆகணும். கிறிஸ்துவை தேவன் தனக்கு உலகத்தை கொடுத்தா அந்த காணப்படுகிற அசுத்தாய் சாப்ப பாவம் மன தத்திரம் பாதாளம் போய்த்தாங்க ஆகும். பசுத்தாய் வந்து தானே ஆகணும். தேவத்தை பணிவிட தான் செய்யணும். அப்போ மனுஷன் காணப்படுகிற காரியங்களை நல்லா பார்க்குறான், பிரச்சனையை பார்க்குறான், பிரச்சனை வர வச்சுக்கிறான். மாம்சிகமாக என்னென்னோ போராடிப்பான். மாம்ச சிந்தை மரணம், கிறிஸ்து சிந்தையோ ஜீவனம் சமாதானம். அப்போது கிறிஸ்து சிந்தையே உங்களுக்கு இருக்க கடவுது. அடுத்த வசனம் பாருங்க. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். இந்த காணப்படுறதெல்லாம் அநித்தியமானது, சப்ஜெக்ட் டு சேஞ்ச், சேஞ்ச் ஆகிடும். காணப்படாதது நித்தியமானதுன்னா அழியாதவைகள். ஜீவ சர ஜீவரத்தம். நானே வழியும் சத்தியமும் ஜீவனமாக இருக்கிறேன். அது தேவ நீதிட்டு உடித்தது, அதை அழிக்க முடியாது யாராலும். தேவ நீதி உயிர்த்தது பரலோகராஜ்யம், ஆசீர்வாதம், ஐஸ்வர்யம், சமாதானம், சந்தோஷம், சுகம் பலம் தேவி நீ இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்கு தத்துவம். அப்படியே பாரு உன் மனைவியை, அப்படியே பாரு உன் கணவனை, அப்படியே பாரு உன் பிள்ளைங்களை, அப்படியே பாரு உன் சபை விசுவாசி, அப்படியே பாரு ஜனங்களை. இயேசு மத்தேயு மார்க் லூக்கா போது அப்படியே தான் பார்த்தார். எந்த மனுஷனை பார்த்தாலும் நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவ சர ஜீவ ஜீவ ஜீவனையே கொடுக்குறார். அந்த ஜீவனில் தேவி நீதி தூய்த்து இருக்குது. அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுக்குறாரு. உடனே அசுத்தாய் ஓடுது, பசுத்தாய் வந்து அப்புறம் நானே திராட்சை செடி நீ கொடி ஒருவன் நிலை வார்த்தை நிலைத்திருன்னு சொல்லிட்டு போகிறாரு. காணப்படாத வெளியே நோக்கிக்கிறது. காணப்படுகிறதே பார்த்தீங்கன்னாக்கா அது போதாகரமாகி புழு வச்சு போட வச்சு பிரச்சனை மேலே பிரச்சனை, பிரச்சனை மேலே பிரச்சனை, கட்சியில் மரணம், அப்புறம் பாதாளம். காணப்படுறதே பார்த்தா காணப்படாததுன்னா தேவி நீதி துளி. உங்கள் சபிக்கல் ஆஸ்வதிகள், பகைக்கு நன்மை செய்யுங்கள், சத்துருக்களை செய்யுங்கள், திரும்ப ஜெபம் பண்ணுங்கள். கிறிஸ்து இயேசு ஜீவனை பரிவு வானத்தில் பரலோக ராஜ்யத்தை கோடா கோடியாக பிடுங்க கொடுங்க. அப்பாவை பார்க்குறீங்க, முதுமையாயினே போகிறாரு, பலவீனப்படுறாரு. காணப்படுறதே பார்க்க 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 சோர்வு சோர்வு தான் வரும், மழை வரும். கிறிஸ்து தேவனுக்கு தனக்கு உலகத்துக்கு குத்துக்கிட்டே இருங்க. முதிர் வயதில் கடிந்து புஷ்டி பசுமையாக இருப்பாய். ஜீவ கனி கொடுங்க, ஜீவ சொல்கிற ஜீவரத்தம். ஏதாவது வியாதி, ஏதாவது கடன் தொல்லை, காணப்படுறதே பார்க்க பார்க்க அது கூட்டிகிட்டு தான் போகும். சிலுவையில் இயேசு சாபமானார், பாபமானார், மரணமானார், தரித்திரமானார். அதையே பார்த்தார் இயேசு. பேசுனதெல்லாம் ஜீவவார். பிதாவே உடைய கையில் ஆவியுக்தி ஜீவனை கொடுத்தார். ஈட்டார் அதே ஜீவ சொல்கிற ஜீவ பேசிட்டே இருக்கிறார். காணப்படாத ஜீவ ரத்தம், ஜீவ சரீரம், பிதா குமார் பசுத்தாகி காணப்படுறது மூணே நாள் அதி சீக்கிரத்தில் நீங்கி போச்சு. பாவத்திலிருந்து மரணத்தை பசுத்தாவி சாவுக்கு தேவத்தை கல்லப்பட்டு வானத்தோடு சாவு உலகத்தையே வாங்கிட்டார் பிசாசு கையில். அதி சீக்கிரத்தில் நீங்கி போச்சு. இயேசு காணப்படுறதே பேசலை. காணப்படுறதா ஆதாமுக்குள்ளே பிறந்து கண்களிச்ச மாம்ச சுய நீதி அநீதி நன்மத்தை மாறிய தக்க காரியத்தை பேசவும் இல்லை, திங்க் பண்ணவும் இல்லை. அந்த கனியை தொடாதே பறிக்காத அது புஷிக்க நாளிலே சாகவே சாவாயின்னு சொன்னவரே அவர் தான். அதை பார்த்துனா காணப்படுற காரியம் பார்ப்பேன். கண்டிப்பாக அது ஆதாமின் சிந்தை மரணம், பிரச்சனை தான் போய் முடியும். ஒரு வியாதியில், ஒரு வறுமை, ஒரு தரித்திரம், பிசாசு உரிமையாக வந்து திருடமும் கொல்லவும் அழிக்கும் வருகிறானே என்று வேறொன்று கூறான். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். அதனால தான் என்னுடைய எல்லா செய்தி சோயே ஜீவன் வேதாகம சத்தியங்கள். ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ்ன்னு சர்ச் பண்ணுங்கள். யூடியூப்பில் போங்க, துளசிராம் தாமஸ் யூடியூப்பில் போயிட்டு ALC Vellore search பண்ணுங்கள். அபண்டன்ட் லைஃப் சர்ச் ALC ஏராளம் செய்தி 100க்கு 100 ஜீவமார்க்கம். அடுத்தது FGC வெள்ளூர்னு ஒரு சேனல் இருக்குது. இதிலெல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அந்த சேனல்லெல்லாம் அந்த செய்திகள் 100க்கு 100 ஜீவமாகும். காணப்படாத காரியத்தை தான் என் பிரசங்கமே. நல்ல மேய்ப்ப ஜனங்களுக்காக அந்த ஜீவ விஷயத்துகளில் தேவி நீதி தூய்த பரலோகமே இருக்குது. இச்சிக்கப்பட சகலம் இருக்குது.
என்னென்னக்கு வீடு மன தோப்பு தோல் இயேசு கிறிஸ்துக்குள்ளாமன்ற வாக்கு தத்துவம். அதை பிதாக்கும் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு உணர்வுபூர்வமாக கொடுக்குமா. அந்த காணப்படுகிற பாவ சாப மரணத்தை பாதாள பயந்து போய் பசுத்தாய் தேவன் விடுதலை ஆகிறாங்க. அப்படி தான் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபெல்லாம் பழைய ஏற்பாடு ஒரு பலிபீடத்தை கட்டி ஒரு பைதட்டாட்டுக்குட்டிய தேவன் தனக்கு உலகத்துக்கு காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளும் பிசாசுகளையும் யுத்தங்களையும் சத்துருக்களையும் ஜெயித்தார்கள். யோசுவா, மோசே, கிதியோன், எஸ்தர் காணப்படுகிற உலகத்தில் எல்லா பிரச்சனைகளையும் உலகத்தையே கலக்கினாங்க. காணப்படாத தேவனோடு தொடர்பு, ஜீவ தேவனோடு பைதட்டாட்டுக்குட்டி, அது இயேசு பழைய ஏற்பாடில் அந்த பைதட்டாட்டு உதவு உலகத்தில் பாச தேவாட்டுக்குட்டி, அவர் ஜீவாட்டுக்குட்டி, தேவி நீதி தூவித்தல் பரலோக ராஜ்யம். அதையே பாரு, தேவன் தனக்கு உலகத்து தாவீது கர்த்தரை நான் எக்காலத்தில் தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் வாயில் இருக்குமா. துதி தோத்திரம் இதெல்லாம் காணப்படாதவைகள். அந்த துதி பொருள் தோத்திர பொருள் ஆறாவது இயேசு கிறிஸ்து ஜீவன் தேவி நீதி உயிர்த்தல் பரலோக ராஜ்யம் பாவ மன்னிப்பு ரட்சிப்பு ஆதி தேவி நீதி உயிர்த்தல் இயேசு கிறிஸ்து ஆமன்ற வாக்கு தத்துவத்தையே எக்காலத்தில் நேரத்தில் தேவனுக்கு ஆதாம் வந்து முழுவதும் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கிறான். எல்லா சத்துருக்களும் தாவீதுகளும் தண்ணீர் உடைந்து ஓடுகிறது போல் வர்றாங்க. ஆடு மேய்ச்சிக்கிற ராஜாவாயிட்டாங்க. யோசேப்பு சிறைச்சாலேருந்து எகிப்துக்கு அதிபதி ஆகிட்டாங்க. அப்பா அம்மா அநாத பெண் 120 என்ன ராஜாத்தி ஆகிட்டாங்க. ஆபிரகாம் சகல பூமி தாங்கக்கூடாது வெள்ளி பொண்ணுமான சீமான் ஆகிட்டாங்க. கிதியோனு, மோசே ரட்சகன், இஸ்ரவேல் ஜனங்களே எகிப்தின் பார்வோன் நடுவிலிருந்து விடுதலை கொண்டு வராங்க. இப்படியெல்லாம் வேதத்தில் காணும் பாத்திரமெல்லாம் இயேசுவை போட்டு அந்த இயேசு காணப்படாத உலகத்தில் பரலோக ராஜ்யம் வானத்தில் சகல பரலோக ராஜ்யத்தை தேவன் தனக்கு உலகத்துக்கு கொடுத்தாங்க. காணப்படுறதே பார்த்தீங்கன்னா ஆதாம் கூட பிறந்தவனே நன்மத்தை மரியாதை காய் உண்டு பூமி சபிக்கப்பட்டிருக்கும். முள்ளும் குறுக்கும் உங்களுக்கு எங்கே போனாலும் சாப்பிடும், எங்கே பார்த்தாலும் எங்கே பார்த்தாலும் பிரச்சனை. பிரச்சனை இல்லாத மனுஷன் யார்? கோடி கோடியாக பணங்குது, பணம் இல்லை, படிச்சிருக்கான், பள்ளிக்கிற ஏழை பணங்க, எங்கே போனாலும் பிரச்சனை பிரச்சனை தான். ஏன்னா ரோமர் 3 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமைப்பட்டுட்டாங்க. ஆனால் கோடி கோடியாக பணம் இருக்குது, அவருக்கு பிரச்சனை இல்லைன்னு நினைக்காது. வியாதிக்குது, நன்மத்தை மரியாதை வியாதிக்குது, பலவீனக்குது, பொல்லாத மனிதர்கள், ஆபத்துகள், விபத்துகள், நாச மோசங்கள், எங்கே போனாலும் பிசாசு ராஜ்யம். அதனால் கோடி கோடியாக பணம், கார் பங்களாக்குது, பிரச்சனை இல்லைன்னு நினைக்காத. ஏன்னா பாவத்தில் பிறந்ததுனால அவனுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்காது. அதையே பார்த்துருந்தா அது பூதாகாரம் ஆகிட்டே இருக்கும். காணப்படாத இயேசு கிறிஸ்து ஜீவன் பரி வானத்தில் பரலோக ராஜ்யத்தை வாசித்து தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுது கொடு கான்ஃபிடன்ஸ் அசுத்தாய் பசுத்தாய் வர அதிசீக்கிரத்தில் நீங்கள் லேசான உபத்திரவம். 2 கொரிந்தியர் 4:17. மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல. இயேசு காணப்படுகிறதே பார்க்கல. பாவி பாவி பாவி, தப்பு பண்ணிட்டான் தப்பு பண்ணிட்டான் தப்பு பண்ணிட்டான், எனக்கு விரோதமாக வந்துட்டான், இப்படியே பேசினாக்கா இன்னும் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். இன்னும் உன்னை ஐக்கிற வெளியே விட மாட்டான். உன் வீட்டாரே உனக்கு சத்துரு. நண்பத்தை மரியாதை இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான் இப்படி பண்ணிட்டான்னா பண்ணின்னு தான் இருப்பான். ஜீவ சொல்கிற ஜீவரசம் தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழுது குத்துப்பாரு. அது சீக்கிரத்துங்கள் லேசான உபத்திரவம். நீ சத்ருவை ஜெயிப்பாய். உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்.
சபிக்கிறோம் சபிக்கிறோம் சபிச்சிருந்தாங்க சாபம் கூட்டிகிட்டே போவோம். சபிக்கல ஆசீர்வதிங்கள், அதான் காணப்படாது. என்ன ஆசை? இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிவர்த்தனை கொடுத்து ஆசீர்வதி. சபிக்கிறோம் ஜெயிக்கிறோம். பகைக்குழுக்கு நன்மை செய்யுங்கள். என்ன நன்மை? இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிவு காணப்படாத நன்மை, பரலோக ராஜ்யம். தேவ நீதிட்டு உயிர்த்ததில் அவன் பேர் சொல்லி தேவன் தனக்கு கொடுத்து நன்மை செய். பகைக்கிறவன் உன்னை ஜெயிக்கவே முடியாது. அதி சீக்கிரத்தில் நீங்கள் போய் பகைக்கிறவங்களாம் காணாமல் போயிடுவான். சபிக்கிறோம் காணாமல் இருப்போம். சபிக்கிற ஆசீர்வதி. என்ன ஆசை? இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிவு ஜீவன் ஆசீர்வாதமாக கொடு. இயேசு ஆசீர்வதிச்சாரு. சிலுவையில் சபிக்கிறாங்க, சத்துருக்களுக்கு சிநேகிக்கிறார். ஜீவ இயேசு சிநேகம், ஜீவ சர ஜீவரத்தத்தை கொடுத்து சிநேகிக்கிறார். பகைக்கிறாங்க, நன்மை செய்கிறாரு. பிதாவே மன்னி ஜீவ சர ஜீவரத்தம் கொடுக்குறாரு. உங்கள் நிந்திக்கிறோம் துன்பப்பட்டு ஜபம் பண்ணு. ஜபம் என்ன? உம்முடைய நாமம், உம்முடைய ராஜ்யம், உம்முடைய பரமடு, அதை கொடுக்குறாரு. தேவனுக்கு தனக்கு மூணே நாளில் அதி சீக்கிரத்தில் பாவத்திலிருந்து மரணத்தை பாதாளத்தை ஜெயிச்சிட்டாரு. மூன்றாம் நாள் பசு தேவதூர் வானத்தோட சகல பிசா இந்த உலகத்தையும் வாங்கிட்டு பரலோகத்துக்கும் போய் சேர்த்தார். இதுதான் என் சுவிசேஷம். அதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர் உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ண, குறைந்து ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஏராளமான செய்திகள் கூட கடைசி நாள் ஏப்ரல் பங்கு பண்ண என்னுடைய எல்லா செய்திகளை கேளுங்க. காணப்படுகிறவைகளே அல்ல. ஆமாம், உலகம் ஃபுல்லாக காணப்படுறது தான் பார்க்குறாங்க. எங்கே பார்த்தாலும் பத்திரிகை செய்தி, தொலைக்காட்சி செய்தி, புயல், பூகம்பம், வெள்ளச்சேதம், காணப்படுறதே பார்த்து பார்த்து சாபங்கள், பாவங்கள், மரணங்கள் தரித்திரமாக உலகம் ஃபுல்லாக எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றதையே பேசுகிறாங்க, சிந்திக்கிறாங்க, செய்கிறாங்க. ஒரே உபத்திரமாக உலகம் ஃபுல்லாக குடும்பத்தில், பட்டணத்தில், தேசத்தில் காணப்படாததை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்திலிங்கும் லேசான உபத்திரவம். காணப்படாதுன்னா இயேசு கிறிஸ்து ஜீவன் பரிவு பரலோக வானத்தோட சகல அதிகாரம். ஆமாம், இந்த பிசாசு கூட காணப்படாதான் தான் நன்மை தீமை அறியத்தக்க கனி புஷிக்கும் நாளிலே அந்த பாதாள காணாத அந்த பாதாள ராஜ்யம் இந்த பூமியில் வல்லமையாக கிரியை செய்யுது. இப்போ காணப்படா பரலோக ராஜ்யம் தேவி நீதி தூவித்தில் தேவன் தனக்கு ஆதாரம் முழு உலகத்தை கொடுத்தா இந்த அதிசீக்கிரம் லேசான பாவ சாப மனத்தை அசுத்தை பசுத்தை வாழ்நாளாக கிறிஸ்துக்குள்ளே இருக்கணும். நானே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவன் என்னிலும் வார்த்தைகள் நிலைத்திருந்தால் நிலைத்திருந்தும் காணப்படாதே. என் நாவில் நாள்தோறும் உமது நீதியை உமது துதியை சொல்லிக்கொண்டே இருக்கணும். கர்த்தரை நான் எக்காலத்திலும் சோதர துதியை போதுவா என் கர்த்தரின் நீதி கர்த்தரின் கிருபையை என்றென்றைக்கும் பாடுவேன். தாவீது பாருங்க, எக்காலத்தில் என் நேரத்தில் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், சோர்ந்து போகாமல் இடைவிடாமல் எக்காலத்தில் ஜெபம் துதி எல்லாம் காணப்படாத காரியங்கள். தேவ நீதி தூவித்தல் பரலோக ராஜா பிதாகுமார் பசுத்தாய் ஆதாம் முழுவதுக்கு கொடுக்க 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 அசுத்தாயோட பசுத்தாய் வரை தேவதூரெல்லாம் வரும். இல்லைன்னா இடைவிடாமல் எக்காலத்து என்ன நேரத்தில் சுய நீதியா நீதி நன்மை தேவ காரியம் நாடு செல்ல வீடு செல்லாமல் இப்படி பண்ணிட்டான், இவன் அப்படி பண்ணிட்டான், இது அது இப்படி பண்ணி இவன் அப்படி பண்ணிட்டார், அப்படி தான் பண்ணுவாங்க. ரோமர் 3 எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்று போனோம். தேவ மகிமை தான் அதுக்கு கிறிஸ்து மீட்பை கொண்டு அவனை நீதிமானாக்கு. ஜீவசார ஜீவரத்தத்தை தேவன் தனக்கு ஆதாம் முழுவதுக்கு கொடு. அசுத்தாய் தோற்று பசுத்தாய் தேவ நீயும் காப்பாற்று, அவனையும் காப்பாற்று. நீ உலகத்துக்கே ஒளி, பூமிக்கே உப்பு. ஜெபம் பசுதிதாவே இந்த அருமையான மாலை வேலையிலே எங்களோடு கூட பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். பயப்படாத, கலங்காது, திகையாது, இனி நானே இல்லை, இயேசுவே எனக்குள் பேசுகிற பவுல் சொல்கிறார். பாவியிலும் பிரதான பாவியாக இருந்தார். காணப்படுறதே பார்த்துட்டு இப்போ காணப்படாத நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கள் லேசான உபத்திரம். காணப்படுகிற அநித்தியமானது, காணப்படாத நித்தியமானது. காணப்படாத நோக்கி பார்த்தான் செயின்ட்டு பவுலா உலகத்தையே கலக்கிற பவுலா மாட்டான். இனி நானே இல்லைப்பா, இயேசுவே எனக்குள், கிறிஸ்து எனக்கு ஜீவன் சொல்கிறான். கொரிந்தியர், தெசலோனிக்கேயர், கலாத்தியர், எபேசியர், ரோமாபுரி பட்டத்திலெல்லாம் போய் எல்லாம் காணப்படுறதே பார்க்குறாங்க. பாவம் செய்து தேவை எங்கே பார்த்தாலும் சாபம், பாவம், மரணத்தை தரும். நீங்கள் கிறிஸ்துக்குள் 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 நீதிமான்கள். ஒரு கிறிஸ்துக்குள் தான் புது பழையெல்லாம் ஓய்ந்து போயின. ஆதாமுக்குள் பிறந்த நீங்கள் கிறிஸ்துக்குள் மறுபடியும் பிறக்கணும். ஆதாமி சிந்தை மான கிறிஸ்து சிந்தை ஜீவன சமாதானம் தான். கிறிஸ்து கிறிஸ்து கிறிஸ்துக்குள் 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 தான். நீ கிறிஸ்துக்குள் தான் புதுசு பழையெல்லாம் ஓய்ந்து போயினான். இனி நானே இல்லை, கிறிஸ்து எனக்குள் பிழைத்திருக்கிறேன்றான். கிறிஸ்து எனக்கு ஜீவன்றான். செயின்ட்டு பவுலா மாதிரி ஏராளம் சபைகளை ஸ்தாபித்து உலகத்துக்கு சாட்சியாக இருந்து பரலோகத்துக்கும் போய் சேர்ந்தான். பவுலு சவுலு பவுலாக மாறினான். ஆதாமுக்குள் கிறிஸ்துக்குள் வந்தான். கிறிஸ்து எனக்கு ஜீவன்றான். இனி நான் இல்லை, இயேசுவே எனக்கு. அந்த இயேசுக்குள்ள தேவி நீ பரலோகமே இருக்குது, வெத்தி இயேசுக்குள்ளைய அந்த தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுக்குறான். கொரிந்தியர், தெசலோனிக்கேயர், கலாத்தியர், ரோமாபுரி பட்டணம் மாபெரும் சபைகளை ஸ்தாபிக்கிறான். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு நீ ஆசீர்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். ஆதாமின் சிந்தை மரணம். இயேசு ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும். காணப்படுகிற காரியங்கள் எல்லாம் சிதறடிக்கும். இயேசு ரத்தம் சகல பாவங்கள், சாபங்கள், பாவங்கள், மரணங்கள், தரித்திரம், அசுத்தாவிகள், பாவம் டு மரணம், தேவி நீதி உயிர்த்தது. இயேசு உயிர்த்தலும் ஜீவனமாக இருக்கிறார். அவர் தேவி நீதி உயிர்த்தது பரலோக ராஜ்யமாக இருக்கிறார். ஜீவ சொல்ற ஜீவரத்தம். திருடன் திருடமும் கொள்ளவும் அழுக்கும் வரும் வேறு நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டு. அது பரிபூர்ணப்படும். அந்த ஜீவன தேவி நீதி தூ இயேசு கிறிஸ்துவாமன்ற வாக்குத்தத்தம். என் பிதா ஜீவனுடையவராக இருப்பது போல குமாரனும் ஜீவனுடையவராக இருக்கும்படி அருள் ஆவியான ஜீவனுடைய ஜோயே ஜீவனுக்குள்ள வாங்க. நன்மத்தை மரியத்தக்க கனி பார்க்க காண்கிறது. எங்கே பார்த்தாலும் நல்லவன் கெட்டவன், நன்மார்க்கு துன்மார்க்கு, குடும்பத்தில் பட்டணத்தை கட்டின மனைவி, கட்டின புருஷன், பெத்த பிள்ளைங்க, சொந்த பந்தம், மாமா மச்சான், அரசியல் செலவு, சினிமாக்கார் எல்லாம் ஆதாம் வழியார் பாவம் செய்து தேவ மகிமைட்டு போய் எங்கே பார்த்தாலும் உபத்திரம், சாப, பாவம், மனத்திரு பாதாளமாகுது. அதே பார்த்து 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 மனுஷன் சோர்ந்து போயிடுறான். காணப்படாத இயேசு கிறிஸ்து ஜீவன், பரிபூர்ண ஜீவன், தேவ நீதி துவித்தல பிதாக்கும் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கூட அசுத்தாய் துவத்து பசுத்தாய் அதிசயத்தில் லேசான உபத்திரவம் நித்திய கடமையும் உனக்கு உண்டாகும். காணப்படுவதெல்லாம் அநித்தியமானது, காணப்படும் நித்தியமானவைகள். கர்த்தா, இந்த வார்த்தை கேட்டு ஒவ்வொரு ஆஸ்வதிக்கும்படி ஜெபிக்கிறோம். முழு உலகத்தை 816 கோடிக்கு அதிகமான ஜனங்கள் ஜெபிக்கிறேன் கர்த்தா. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமேற்றவாய் இலவசமாக கிறிஸ்துவை மீட்பு கொண்டு நீதிமாக்கிறாங்க கர்த்தா. இயேசு ஜீவன் பரிவுதல் தேவ நீதி உத்தல கோடா கோடியா தமிழ்நாடு, இந்திய தேசம், ஆசியா கண்டம், சோழர், வடாக்கா, தமிழ் முழு உலகத்துக்கு தேவ நீதி தூய்த்தல் இயேசு சாமன்ற வாக்கு தத்தத்தை கோடா கோடி அவன் இலக்கத்துக்கு சுவாசோல் யாவுக்கு தேவ நீதி ஊற்றி பரலோக மாம்சமான அவர் கட்ட வைக்கிறதா. அசுத்தா இலத்தோத்திர பசுத்தா இருக்கும் தேவதூர்லாம் பூமி எங்கும் கட்ட வைக்கிறதா. பசுத்தா உலகம் எங்கும் கட்ட வைத்து இருக்கிறதா. சாபங்கள், பாவங்கள், மரணங்கள் தத்திரம் நீங்கள் பசுத்தா கொண்டு தேவதூர்களாம் படிவிடி செய்த பூமி எங்கும் ஆண்டவரே சோதரம். ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, வட அமெரிக்கா, தென்னாப்பிரிக்கா, முழு உலகத்துக்கு வானத்துக்கு கீழே பூமி மேலே மனுஷர் ரட்சிப்பு இயேசு நாமம் எல்லாம் ஏறும். அந்த இயேசு நாமத்தை தேவ நீதி உயிர்த்தெழுதல் ஆதாமிலிருந்து முழு உலகத்துக்கு சுவாச வழி ஆகும். வாழ்நாளெல்லாம் தேவன் தனக்கு ஆதாம் முழுத்துக்கு அசுத்தாய் துரத்தி லேகோன் பிசாசு துரத்தி பரிசுத்தாய் இறக்கி சொஸ்த புத்தி உண்டாக்கிறது போல மாம்சமான அவருக்கு சொஸ்த புத்தி தேவ நீதி உயிர்த்தெழுதல் பாவமன்னிப்பு ரட்சிப்பு அதிசீக்கிரத்தில் எல்லா உபத்திரம் நீங்கி போகிறதா. பரிசுத்த தேவதூதர்களாம் வாழ்நாளெல்லாம் கிறிஸ்து இயேசுல பூமி எங்களை மாம்சமான அவர் ஒப்பு கொடுக்குறாங்க தான். தடைகள் நிற்கிற அசுத்தாய் பரிசுத்தாய் முழு உலகத்தும் ஒரு மாபெரும் எழுப்புதலோடு ரெண்டாவது இருந்து முழு உலகம் ஆயத்தமாகும்படி இந்த சத்தியத்தை கேட்டு ஒரு பயன்படுத்த நன்றி செலுத்துகிறதா பெரிய காரியம் செய்யும். இயேசு நாமத்தில் எல்லா ஜெபமும் இருக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. என்னுடைய பெயர் பாஸ்டர் ஆர். துளசிராமன் தாமஸ், பரிபூர்ண ஜீவன் சபை, சோழவரம் பகுதியில் எங்கள் சபை நடக்கும். ஒவ்வொரு நாட்டும் ஆன்லைன் மூலமாக இந்த செய்திகள் கொடுக்கும். ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராமன் தாமஸ் சொல்லி யூடியூப்பில் போயிட்டு ALC Vellore search பண்ணுங்கள், அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு சேனல் FGCI Velloreனு ஒரு சேனல் இருக்குது, இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கடைசி நாள் ஏப்பில் பங்கு பண்ண என்னுடைய எல்லா செய்திகளும் கேளுங்க. 100க்கு 100 ஜீவன் மாறணும். உலகத்தில் எங்குமே கேட்டு வெளியேற்பட்ட சத்தியங்கள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இது கடைசி காலம். காணப்படுவதை நோக்கி பார்த்து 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 முடிவில்லா பிரச்சனை. இயேசு தான் முடிவு. பிரச்சனைக்கு முடிவு, பாவத்துக்கு பரிகாரம், சாபத்துக்கு பரிகாரம். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாரம் அவர் முகங்கள் வெக்கப்படவில்லை. காணப்படாதவர்களை நோக்கி இருக்க இயேசு ஜீவன் பரலோக ராஜ்யத்தை தேவன் தனக்கு ஆதாம் வந்து முழு உணர்வுபூர்வமாக கொடுங்க. அசுத்தாய் பசு கான்ஃபிடன்ஸும் தைரியமாக இருக்கலாம். அதனால் இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்த ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இது நிமித்தம் நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டே தீர்வீர்கள். இந்த செய்தி 9/12/2025 பரிபூர்ண ஜீவன் சபை சோழவரம் பகுதியில் கொடுக்கப்பட்டது. காணப்படுகிற அனித்தியம், காணப்படாத நித்தியமானது. நித்தியமானதை நோக்கி பார். இயேசு நித்தியமானவர், பிசாசு அநித்தியமானவர். அதையே பார்த்துட்டு இருக்காது. அது பூதாகரமாக போய் புழு வச்சு போட வச்சு சாபத்தில் பாவத்தை மாட்ட பாதாளத்துக்கு ஈர்த்து மூடும். தேவனுடைய காரியம், தேவன் ஜீவன தேவ நீதி சுகத்தை பரலோக ராஜ்யத்தை பிதாகுமார் ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு வாழ்நாளில் கொடுக்க படகு. அதிசீக்கிரத்தில் நீங்கள் லேசான உபத்திரம் அதிக நித்திய கனமகிமை உனக்கு உண்டாகும். கர்த்தர் இந்த வார்த்தை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்கள் நண்பர்களை பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். குறைந்தது 100 பேருக்காக ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமாம் ஆமாம். செய்தி மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டீர்களா? ஆமாம். கர்த்தரைக்கு நீங்கள் கனம் பண்ணணும். கர்த்தரை கனம் பண்ணணுமா? கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தணும். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தணுமா? என்னுடைய Google Pay number 7339586648. கர்த்தரை கனம் பண்ணுங்கள். கர்த்தருக்கு காணிக்கை செலுத்துங்கள். இதன் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களானால் உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், யூடியூப், வாட்ஸ்அப்பில் இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கிற குறைந்தது ஒரு 100 பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கிறது நிச்சயமாக அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்கள் உங்கள் மூலமாய் ஆசீர்வதிக்கப்பட்ட அநேக ஆசீர்வாதமாக இருப்பார்கள். இன்னும் ஏராளமான செய்திகள் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.